நன்றி நன்றி ஐயா, நீ செய்த நன்மைகளுக்காய்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா 51ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். சிறைப்பட்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்க வல்லவர். பலவிதமான சிறையிருப்பின் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை ஆக முடியாதபடிக்கு பல வேளைகளிலே நாம் திகைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கொண்டு நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். சிறைப்பட்ட உங்கள் வாழ்க்கையை தீவிரமாய் கர்த்தர் கிரியை செய்து உங்களை விடுவிக்க வல்லவர். உங்கள் சிறையிருப்பிலிருந்து தீவிரமாய் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். நீங்கள் சிறையிருப்பின் மத்தியிலே வாழும்போது, அந்த சிறையிருப்பின் மத்தியிலே நீங்கள் கர்த்தரை துதிக்கும் போது, கர்த்தரை ஆராதிக்கும் போது, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் போது, நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை தீவிரமாய் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த சிறையிருப்பின் அஸ்திபாரத்தை கர்த்தர் அசைப்பார். பவுலும் சீலாவும் அந்த நடுராத்திரியிலே கர்த்தரை துதித்து பாடி ஜெபித்த போது அந்த சிறைச்சாலையின் அஸ்திபாரத்தை அசைத்த கர்த்தர், அதை கேட்டுக்கொண்டிருந்த எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருந்த அந்த சிறையிருப்பை உடைத்த கர்த்தர், கட்டுகளை முறித்த கர்த்தர், இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பின் மத்தியிலே நாம் கர்த்தரை துதிக்கும் போது, கர்த்தரை உயர்த்தும் போது, ஆராதிக்கும் போது, அவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் போது உங்கள் சிறையிருப்பின் அஸ்திபாரம் அசைக்கப்படும். கர்த்தர் உங்களை தீவிரமாய் விடுதலையாக்குவார். நீங்கள் தீவிரமாய் விடுதலை ஆவீர்கள். சிறையிருப்பின் மத்தியிலே உள்ளத்திலே ஒரு கேள்வி எழுப்பலாம், என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சிறையிருப்பின் மத்தியிலே என் காலங்கள் முடிந்து விடுமோ? இந்த சிறையிருப்பின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதிலிருந்து விடுதலையாக முடியாதபடிக்கு, போராட்டத்திலிருந்து விடுதலையாக முடியாதபடிக்கு என் வாழ்க்கை இந்த சிறையிருப்பிலே முடிந்து விடுமோ? இந்த கடன் பாரத்திலே முடிந்து விடுமோ? இந்த பலவீனத்திலே முடிந்து விடுமோ? இந்த உபத்திரவத்திலே முடிந்து விடுமோ? என்னை சூழ்ந்து சிறையிருப்புகள் இருக்கிறது, நான் சிறையிருப்பின் மத்தியிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னால் விடுதலையாய் சுதந்திரமாய் வாழ முடியாதபடிக்கு இந்த சிறையிருப்பு என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கை இதிலே முடிந்து விடுமோ என்று சொல்லி பல வேளைகளிலே நீங்கள் அங்கலாய்ப்போடு இருக்கலாம். இந்த வசனத்துல நம்மோடு கூட கர்த்தர் பேசுகிற இன்னொரு காரியம், அவன் கிடங்கிலே சாவதுமில்லை, அவனை அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. உங்கள் சிறையிருப்பிலே நீங்கள் மடிந்து போவதில்லை. நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கை முடிந்து விடுமோ, இந்த சிறையிருப்பிலே என் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நினைக்கலாம். போராட்டமே என் வாழ்க்கையா இருக்குமோ, இதிலே என் காலங்கள் முடிந்து விடுமோ என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் அந்த கிடங்கிலே அந்த சிறையிருப்பிலே நீங்கள் மடிந்து போவதில்லை. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உங்களை தீவிரமாய் விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய அப்பத்திற்கோ ஆசீர்வாதத்திற்கோ அன்றாட தேவைகளுக்கோ நீங்கள் குறைபடுவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே பலவிதமான சிறையிருப்பின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
திகைத்து கொண்டிருக்கலாம், பயந்து கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம். எப்போது என் சிறையிருப்பு மாறும், எப்போது எனக்கு விடுதலை கிடைக்கும், எப்போது இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி ஏக்கத்தோடு நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, இந்த சிறையிருப்பிலிருந்து தீவிரமாய் உங்களை விடுதலையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் அதிலே மாண்டு போவதில்லை, நீங்கள் அதில் அழிந்து போவதில்லை, நீங்கள் அதிலே குறைவுபட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களை விடுவித்து, உங்களை தீவிரமாய் விடுவித்து, உங்களை ஆசீர்வதித்து நன்மையினாலே முடிசூட்டி உங்கள் வாயை கர்த்தர் திருப்தியாக்க வல்லவராக இருக்கிறார். அப்படியாய் கர்த்தர் செய்து முடிப்பார். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள், விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. அந்த வார்த்தை சொல்கிறபடி என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த சிறையிருப்பின் மத்தியிலிருந்து என்னை தீவிரமாய் விடுதலையாக்கும் ஆண்டவரே. நான் சிறைப்பட்டு போயிருக்கிறேன். என்னை சூழ்ந்து உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், பாடுகள் அனுதினமும் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது. எனக்கு என்று விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி ஏக்கத்தோடு நான் காத்திருக்கிறேன். ஆனால் உமது வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என்னை தீவிரமாய் விடுதலையாக்குவீர் என்ற இந்த வார்த்தைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம். நான் இதில் மாண்டு போவதில்லை என்பதை விசுவாசிக்கிறேன். என்னை விடுவிப்பீர், என்னை ஆசீர்வதிப்பீர், என்னை நன்மையினால் திருப்தி ஆக்குவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீர் அப்படியே செய்து முடிக்க வல்லவர். இந்த நாளையும் கரத்திலே கொடுக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சிறையிருப்பிலிருந்தும் என்னை விடுதலையாக்குவீராக. உம்மையே நோக்கி பார்க்கிறேன், விசுவாசிக்கிறேன். என்னை காத்து நடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்கள் சிறையிருப்பு தீவிரமாய் விடுதலையாக்கப்படும். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென்.